இந்த இஞ்சி ஒத்தரம் ஆயுர்வேத மருத்துவம் செஞ்சு எனக்கு வந்து சிறுநீரக இழப்பு சரியாயிடுச்சு. 2 ஆண்டுகள் டயாலிசிஸ் பண்ண இருக்கும்போது என்னுடைய மகன் வந்து இதை பற்றி நம்ம ஊர் நூல் ஒன்று அமெரிக்காவில் அதை படிச்சுட்டு வந்து இதை பற்றி சொன்னார். சொல்லிவிட்டு அவரே இஞ்சி ஒத்தரம் எனக்கு போட்டுட்டு போனார். அது ஒரு வருஷம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இந்த டயாலிசிஸே கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டேன். டயாலிசிஸுக்கெல்லாம் போக முடியாதவங்க அல்லது அதற்கு அதனுடைய பொருள் செலவை ஏற்றுக்க முடியாதவங்கெல்லாம் என்கிட்ட வந்தாங்க. அவங்கள்ட்டெல்லாம் இதை சொல்லி இது போட்டு அவங்களுக்கெல்லாம் சரியாக போயிருக்கு. அதனால் அதை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த இஞ்சி ஒத்தரங்கிறது ஒரு 100-125 கிராம் இஞ்சியை எடுத்து அது நல்லா கழுவிட்டு அது தூளாக நறுக்கி இந்த மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கணும். ஒரு சுற்று சுற்றினா தேங்காய் திருவண மாதிரி அந்த பதத்துக்கு வந்துடும். அதை எடுத்து ஒரு கர்ச்சீஃபில் கட்டி வச்சிங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 லிட்டர் தண்ணீரை, சுத்தமான தண்ணீரை கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு இந்த கர்ச்சீஃபில் கட்டி வச்சிருக்கிறத அது உள்ளே புழிஞ்சி போட்டு மூடிட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க சிம்மில்.
இந்த மாதிரி ஒரு கைத்துண்டு இதை நல்லா இஞ்சி கொதிக்க வச்ச தண்ணிக்குள்ளார முக்கி இன்னொரு பாத்திரத்தில் நல்லா புழிஞ்சுக்கோங்க. இந்த இரண்டு முனைகளையும் வச்சு நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உதறிட்டு பேஷண்ட்டை குப்புற படுக்க சொல்லி அவருடைய முதுகு பகுதியில் கீழ்ப்புறமாக இதை இந்த ஒத்தடம் கொடுக்க வேண்டிய துணியை நல்லா விரித்து விடுங்க. இந்த மாதிரி ஒத்தடத்தை தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து இந்த துண்டை எடுத்துட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி நல்லெண்ணெய் வச்சு நல்லா ஒத்தடம் கொடுத்த இடங்களில் நல்லா தடவி விட்டுடணும். தடவி விட்டுட்டு ஒரு 1 or 2 minutes patient அதே மாதிரி குப்புறப்படுத்த பொசிஷன்லேயே இருக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பி படுத்து ஒரு 2-3 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள படுக்க விட்டு எழுந்திருக்க சொல்லணும்.
ஆனால் இது மட்டும் செஞ்சால் போகாது. இது செய்யும்போது நாங்கள் சில உணவு கட்டுப்பாடெல்லாம் சொல்லியிருக்கோம். நீங்கள் அரை உப்பு சேர்த்துக்கணும், அப்புறம் வந்து தினமும் கொஞ்சம் ஓமம் சேர்த்துக்கணும், சாப்பாட்டுக்கு அப்புறம் 3 தடவை மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் சாப்பிட்ணும். சில காயெல்லாம் நாங்கள் வந்து தவிர்க்க சொல்லியிருக்கோம். வாழைப்பழம், முட்டைக்கோஸ், முட்டையோட மஞ்சள் கரு, முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டியது தக்காளி. அதுக்கப்புறம் இந்த இஞ்சி உத்தரம் போட்டுக்கும் போது அமைதியாக இருக்கணும். போடுறவங்களும் போட்டுக்கிறவங்களும் தூய்மையாக இருக்கணும். அது ரொம்ப அவசியம். உங்களுக்கு விளக்கமாக வேணும்னாக்கா என்னுடைய இமெயில் அட்ரஸ்ஸு shan1938@yahoo.com.